கொண்டு வாங்க பார்ப்போம் பேட்டு.
ம்
ரைட், ஒன்று. அடுத்தது உள்ளுக்கு பேட் இருக்கு.
ஓ நல்ல மட மடப்பா இருக்கு. என்ன பட்டி சாரி. ஸோ ஷோட்டா சொல்லப்போனால் sk sk அவர்களுடைய இந்த தினம் பார்த்து வெயில் என்று சொன்னால் அப்படி வெயிலாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணெல்லாம் கூசுது.
வேண்டாம்.
கண்டா சொல்லுவேன் அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா இந்தியா போக போகிறோம் தானே, இப்போ நாங்கள் சொல்லுவோம் என்ன பேக்கெல்லாம் வச்சுட்டு வாரம். அந்த உடனே இந்த கடைக்கு வர ஒரு கடை சும்மா இருக்குது. எங்கள் தம்பியாக்களை காணையில் இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சொன்னால் புத்தரிசி சாப்பிட்டு நிறைய நாட்கள். Hi, welcome to jolly vlog.
hi,
நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சுபாஷ்.
ஓகே, இந்த தினம் எங்கே நிற்கிறோம்?
எங்களுடைய வீட்டில் நிற்கிறோம். இன்றைய தினம் என்றால் நாங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி பக்கத்தில் ரெண்டு பாக்ஸ், அடுத்தது மேலே ஒரு பேக் எல்லாம் வச்சுக்கொண்டு கதைக்கிறோம் என்றால் எங்கேயோ ஒரு இடத்த போக போகிறோம்.
பாக்ஸு பேக்கு டெலிவரி பண்ண போகிறோம். நாங்கள் புதுசாக அதுவும் ஆரம்பிச்சு
டெலிவரி பண்ணுறால் என்ன, நீங்கள் போஸ்ட்மேன் மாதிரி அதான் அப்போ
இல்லை, நாங்கள் கொண்டு போய் கொண்டு போய் வீட்டை கொடுக்குறோம் அந்த Delivery charge.
கொடுக்குறேன். சரி, இன்றைய தினம் எங்களுடைய பருத்தித்துறையில் உள்ளதான வீட்டில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் என்னென்றால் மல்லாவிக்கு வலிக்கிற போகிறோம். அதுக்கு அடுத்ததாக மன்னாருக்கு போக போகிறோம். என்ன காரணம் என்றால், இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த ரெண்டு பாக்ஸும் இதுவும் லண்டன்லேருந்து எங்களுக்கு வந்திருக்குது. முதல்ல ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணாங்க, மன்னாரில் கேம்பஸ் படிக்கிற மாணவர். இப்போ ரெண்டு பேருடைய வீடியோ பதிவு பண்ணும்படியால் இந்த வீடியோவில் அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அண்ணா நாங்கள் படிக்கிறோம், எங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கான லேப் இல்லாட்டி பேட் அதில் எங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் பக்கங்களில் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிட்ட தான் அந்த நோட்ஸுகள் பதிவு பண்ணுறது பார்க்குறது, அப்படியான லேப்பில் என்ன வேலையோ அதை அவங்ககிட்ட தான் கேட்குறது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னால் இப்போ ஒரு வீட்டில் தாய் தகப்பன் அவங்க மாணவனுக்கு வாங்கி கொடுத்துருப்பினும் அதை அவங்களுடைய ஃப்ரெண்டும் ஷேர் பண்ணி படிக்க கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அப்போ அப்படி ஒரு கஷ்டத்தில் படித்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த பேட் உதவி செய்வீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் அந்த வீடியோ பதிவு பண்ண உடனே லண்டனில் இருக்கிறதான நந்தாங்கள் அவர் கால் பண்ணி, தம்பி நான் ஒரு மாணவனை பொறுப்பெடுத்து மாதம் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்புகிறேன் அவருடைய செலவுக்கு, அடுத்தது அந்த ரெண்டு மாணவனுக்கும் அந்த பேட் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா.
கஷ்டமான மாணவர்கள் தான் என்ன லண்டன் பேட்டில் பாவிக்க போயினும் சும்மா இல்லை.
இப்போ என்ன கூடுதலாக நாங்கள் படிக்கிற ம் கூடுதலாக படிக்கிற மாணவருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம் லேப்டாப்புகள் எல்லாம். நீங்கள் முதல் பழைய வீடியோக்கள் எல்லாம் இருக்குது.
கொடுத்துருக்குறோம் ஃபோன்.
ஃபோன் கொடுத்துருக்கோம், லேப் கொடுத்துருக்குறோம், மாத உதவி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அந்த வகையில் தான் இந்த மாணவர்களுக்கும் கிடைக்க போகுது. இப்போ அவர் சொல்லி போட்டு என்ன செய்யணும்னா, எங்களுக்கு அவங்களுடைய அக்கா லண்டன்லேருந்து வர்றா, கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
சரி என்று எங்களுடைய இப்போ லண்டன் நம்ம நாங்கள் அனுப்ப போனாங்க தானே, அந்த இதோடையே நாங்கள் போயிட்டு அவர் கொடுத்து விட்டு தான் அந்த இடத்துக்கு போய் இந்த மூன்று பாக்ஸையும் வாங்கி கொண்டு வந்தாங்க.
அனுப்பிட்டு வந்தாச்சு. இதுக்கு என்ன இருக்கு இந்த ரெண்டு பாக்ஸுக்கு?
இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்றால் சாரி, அதாவது இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் என்னென்றால் டெய்லி இப்போ இஞ்சத்தி மாதிரி சாரி கட்டி கொண்டு இருக்க மாட்டேன். இப்போ இங்கே இருக்கிறாங்களே சாரி கட்டுறல பாருங்க அண்ணா.
இப்போ ஃபங்க்ஷன் டைம் தான் நான் சாரிகள் கட்டுறது, அப்படித்தான் எல்லாருமே.
அதான் அப்போ சாரி கட்ட மாட்டினோம், ஃபங்க்ஷனுக்கு எடுத்துட்டு கட்டினா இப்போ
அதுவும் என்ன, அவங்க ஒருக்கா பாவிச்சுட்டு பிறகு அடுத்த நாளைக்கு வேறு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போய் வேறு சாரி, அப்படித்தான் பாவிச்சது.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கடைசியாக எப்போ கட்டுறீங்க சாரி?
சாரி கடைசியாக கட்டினது அந்த மாங்குள வீடு குடிப்பு.
மாங்குள வீட்டு அது நடந்து இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு? அப்போ அந்த எடுத்த சாரி எங்கே இருக்குது?
அப்போ அதை போய் இன்னும் கட்டு இருக்குது.
வீட்டை தான் இருக்குது.
அப்போ இனிமேல் ஃபங்க்ஷனுக்கு போனால் என்ன செய்வேன்?
பிறகு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரையில கட்டுவோமா இல்லாட்டி புதுசு எடுப்போமா அப்படின்னுட்டு புதுசு எடுத்தால் அந்த சாரி அப்படியே தான் இருக்க போகுது. இப்போ அப்படியான இந்த சாரிகள் இப்போ அவங்கள ஒரு முறையில் ரெண்டு முறை கட்டின சாரிகள் நிறைய இருக்குது தம்பி, என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டார்.
ஒருக்கா தான் இருக்கு.
உண்மையிலே அந்த நல்ல ஒரு அங்கிள், நந்தா அங்கிள் அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அங்கிள் தாங்கோ, நான் இப்போ வயதான ஆட்களுக்கு இல்லாட்டி இந்த சாரி யாருக்கு தேவையோ நல்ல புது சாரிகளும் இருக்குது, அப்போ நான் பார்த்து கொடுக்குறேன் அங்கிள் அப்படின்னு சொன்னேன்.
ஓ
அப்போ அவர் அதையும் இந்த ரெண்டு பாக்ஸ் கொண்டு வந்து பாருங்க, லண்டன்லேருந்து அன்றைக்கு அந்த அம்மா போய்க்கா நாங்கள் பார்த்தோம் எவ்வளோ டென்ஷன்.
ஓ
லக்கேஜில் இப்போ நாற்பது கிலோண்டா நாற்பத்தி ரெண்டு இருந்தாலே அங்கே டென்ஷன், அப்புறம் அதுக்கு புறம்பா காசு.
டென்ஷன்.
அப்போ அந்த வெயிட் எல்லாத்தையும் வடிவாக கவனித்து இந்த சாரிகளை மினக்கட்டு கொண்டாந்தங்களுக்கு தந்திருக்கிறாங்க, இல்லாதவர்களுக்கு கொடுக்க சொல்லி.
யா ம் இப்போ இதில் வந்து இப்போ ரெண்டு பேருக்கு, மாணவர்களுக்கும் உபயோகமாக, மற்றது வந்து வயசு வந்த அம்மாமார்களுக்கு சாரி உபயோகமாக.
அப்போ
அதே நேரம் இன்னும் ஒரு குட் நியூஸும் இந்த நேரத்தில் சொல்லணும்.
சொல்லுங்க.
இப்போ நாங்கள் இப்போ அடிக்க சொல்லிட்டு இருந்தீங்க லண்டன் அம்மா லண்டன் அம்மா. அந்த லண்டன் அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உசாமா வடிவாக நல்லா சேஃப்டியாக போய் சேர்ந்து எங்களுக்கு வீடியோ காலில் கதைச்சும் போட்டான், நல்லா சேஃபாக வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்லி.
அதை போட்டோம். ரைட், சரி
ஸோ அப்போ அதை உங்களுக்கும் தெரிய தருகிறோம். என்ன நாங்கள் வந்து ஏர்போர்ட்கான கொண்டு போய் விட்டது, அதுக்கப்புறமா என்ன மேண்டு கூட சில பேருக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். நல்ல வடிவாக போய் வீடு சேர்ந்துட்டா வீடியோ காலும் நாங்கள் கதைச்சிட்டோம்.
ரைட். அப்போ அவங்களும் சந்தோஷமாக போய் சேர்ந்தது எங்களுக்கும் சந்தோஷம், ஒரு குறையும் இல்லை.
சந்தோஷம்.
அடுத்ததாக இப்போ நாங்கள் வாங்கி கொண்டு வந்தது ஆன இந்த இவ்வளவுத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேணும். இப்போ நான் தம்பி ஆக்களுக்கு எங்களை அறிமுகப்படுத்தினேன் பிரசாத் அண்ணா கால் பண்ணி இந்த ரெண்டு பேட்டும் வந்துட்டேன் நான் ரெண்டு பேருக்குரியதும் என்ன மாதிரி அவங்க இப்போ எங்கே நிற்கணும்னு எனக்கு ஒரு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஓ பிரசாதன்.
இப்போ அவர் இப்போ இன்றைக்கு சொல்கிறேன்னு இருக்கிறார். அப்போ நாங்கள் நாளே தினம் தான் அவங்கள போய் சந்தித்து இந்த பேட்டையும் கொடுத்துட்டு வருவோம். இப்போ பாருங்கள், அதுக்கு முன்னாடி நாங்கள் ஏன்னால் எதை நாங்கள் பதிவு பண்ணுறோம், நாங்கள் வெளிக்கிறோம்னா பதிவு பண்ணுவோம், நிற்கிறோம்னா.
ஓ இதை நீங்கள் எடுத்து அப்படியே காட்டுங்க கொண்டு வேண்டாம் எடுத்து.
ரைட், முதலாவது இதை வச்சிருங்க. சாரி அம்மா காட்டுங்க, வாங்க பாருங்கள். இப்படியான சாரிகள் தான் உண்மையாகவே நல்ல வேல்யூவானது. இது இப்போ நான் கடையில் எடுக்கிறனாலே விலைகள் கூட.
யா இது கொஞ்சம் ஃபங்க்ஷன் டைம் காட்டக்கூடிய சாரிகள் வந்து.
பாருங்க, இங்கே பாருங்க,
ஸோ சாரி விளம்பரப்படுத்துகிறார்.
உண்மையாக சூப்பர். பாருங்க, அங்கே லண்டன்லேருந்து வந்திருக்கு. எதுவும் இருக்குது, பாவிச்சதும் இருக்குது. அப்போ நல்ல விடயம் தானே, இதே வீடு அநியாயமாக்குவார்.
நல்ல விஷயம். ஓமோ ஓமோ
இப்போ பாருங்க, அடுத்து இந்த இதெல்லாம் இங்கே பாருங்க,
நல்ல மடமடப்பாக இருக்கு என்ன பட்டி சாரியண்டு.
இங்கே
ஸோ இப்படி ஒரு ஆசை இருக்கா உங்களுக்கும்?
அப்படி இல்லை, நான் காட்டுறேன் நல்ல.
ஆ
ம் அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால், இது யாருக்கு தேவையோ அவ்வளோ பேருக்கும் கொடுக்க போகிறோம். என்ன சார், இப்படி ரெண்டு பாக்ஸில் இருக்குது.
அப்படியே தான்.
இது ஒன்று இது ஒன்று ரைட்டா. அடுத்தது அதை கொண்டு வாங்க பார்ப்போம் பேட்டை.
ம்
ரைட், ஒன்று ரெண்டு மாணவர்களுக்கும் இன்னும் தெரியாது, ஆனால் நல்லா சந்தோஷப்பட போயினோம்.
வீடியோ பார்க்குற என்ன தெரிஞ்சிருக்கும்.
பாருங்க, ரெண்டு நாங்கள் ஓப்பன் பண்ண மாட்டோம், இப்போ பேக்கிங்களை உடைக்க மாட்டோம்.
யா அதாவே இருக்குனால உண்மையா?
ஏனென்றால் பாருங்க, அழகான கவரும் அனுப்பியிருக்கிறார்.
ஓ
பாருங்கள், ஒரு நேசிச்சு தான் இதெல்லாம் செய்யலாம். இப்போ பாருங்க, எங்களுடைய குடும்பத்தினருக்கு அனுப்பிகள் நாங்கள் என்ன ஒரு ஃபோன் வாங்கினா அதுக்குரிய கவர் டெம்பர்ட் எல்லாம் நாங்கள் செட் பண்ணி தான் நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
ஆமாம்.
இப்போ பேட்டை மட்டும் அனுப்பிட்டு விடாமல் இந்த ம் இதுக்கும் அதுக்குரிய டெம்பர்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து கவர் என்ன? கவர்.
பாருங்க, சரியா.
ம் டெம்பர் யா ப்ரொடெக்டர், ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர்.
அடுத்தது இந்த இருக்குது, இது பேட்.
இதுதான் பேர். பார்த்தீங்களா?
இது நாங்கள் ஓப்பன் பண்ணல, நாங்கள் அவர்கிட்ட கொடுத்து தான் ஓப்பன் பண்ண போகிறோம். மாட்ட இதுக்குரியது.
அப்போ இந்த ரெண்டுமே இந்த பேட்டுக்குரியது தானே என்ன?
அப்போ இதையும் அவர் மாணவனுக்கு உதவும், கவனமாக எடுத்துன்னு வந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்க வேணும்.
ஓ அப்போ கொழும்பால வந்த உடனே அடுத்த கட்ட பயணம் எல்லாமே என்ன ரெண்டு இப்படியே தொடர்ச்சியாக பயணிச்சு கொண்டே இருக்கிறோம்.
ம்
என்ன ஏமா அப்படித்தான்
இதுவும் அப்படித்தான் பார்ப்போம். இதுவும் அப்படித்தான் பார்க்கவே தெரியுது. அதே தான் அதே தான்.
ஒரே மாதிரியே இருக்குது.
அடுத்தது உள்ளுக்கு ஃபேட் இருக்கு.
ஓ சில விஷயங்கள்ல காத்திருக்கிறது பெரிய நன்மைக்கு என்ன பார்த்தீங்களா?
ம் ம்
அந்த மாணவர்கள் காத்திருந்தாலும் இன்றைக்கு லண்டன் பொருட்களை வந்து உபயோகப்படுத்த போயினோம். எல்லாமே நல்லதுக்கு தானே சில விஷயம் காத்திருக்கிறது வந்து.
ரைட். நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஓகே. ஆம்
என்ன சார்?
ஆமாம்
ரைட். இப்போ இந்த ரெண்டும் கிடைச்சிருக்குது. நாங்கள் இதை ஓப்பன் பண்ண மாட்டோம். அவைகிட்ட கொடுத்துட்டு தம்பியாக்கள்கிட்ட அவைக்கு முன்னால் தான் ஓப்பன் பண்ணி.
ஆமாம். அப்போ தான் அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க.
ஆ
புதுசே வந்திருக்குது, தாங்களே நகையை திறந்து சொன்னிட்டு சந்தோஷமா இருக்கு.
ரைட், சரியா, ஓகே. இப்போ அடுத்தது என்னென்றால் பேட்டும் மற்றது இந்த சாரிகளும் லண்டனில் இருக்கிற நந்தா அங்கிள் அவர்தான் ஒழுங்கு செய்திருக்கிறார். இப்போ அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாணவன் மாதாந்த உதவியும் இந்த ஒரு பேட் அவருடையது, அதாவது ஒரு பேட்டும் மாதாந்த உதவியும் அவருடையது. அடுத்த இந்த ஒரு பேட் என்ன ஒன்று இருக்குல்லோ அதுக்கும் இந்த சாரிகளும் அவங்களுடைய அக்காக்கள் மூலமாக தான்.
ஆ இதில் ரெண்டு பேர் இணைஞ்சு செய்திருக்கிறேன் என்ன.
ம் என்ன இப்போ அவர் தனியாக செய்யாமல் இப்போ அக்காவோடையும் கதைச்சிருப்பார் தானே, நான் ஒரு மாணவனுக்கு செய்கிறேன் நீ நீயும் கொடுங்க உண்டு.
ஆ சரி கொடுக்குறேன்னு அதே டைம் நீங்களும் செய்ய சொல்லி
அப்போ இது பார்த்தீங்க என்றால் திருமதி செல்வராசா விமலநாயகி, திருமதி ஸ்ரீமுருகன் வள்ளி நாயகி, திரு சண்முகநாதன் துளசிகாந்தன் அப்போ இந்த மூன்று பேரும் தான் இந்த சாரி மற்றொரு பாட்டுக்குரிய உதவி வழங்குபவராக ஆக்க. சரியா? நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
Thank you.
என்றால் எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு இந்த மாணவனுக்கு அவங்களுடைய சொந்த பணத்தில் இதை அங்கே இருந்து வாங்கி கவனமாக கொண்டு வந்து எங்களை கையில் தந்தது.
உண்மைதான்.
இதே மாதிரி நாங்களும் கொண்டு போய் கவனமாக அவங்கள்ட்ட கையில் சேர்ப்போம்.
நாங்களும் தான் நான் கவனமாக போய் கொழும்பில் இருந்து எடுத்துக்கொண்டு அப்படியே இங்கே ஆனால் கவனமாக கொண்டு வந்துட்டு இருந்தான். அது அத்தாட்சியாக பார்த்தீங்க தானே, எதுவுமே டேமேஜ் ஆகல, அப்படியே புதுசாக இருக்குது. இனிமேல் அந்த மாணவர்கள் சந்தோஷப்பட போகிறாங்க.
ம்
அப்போ அப்படியே வந்து எங்கண்ட பயணமும் என்ன இன்றைய தினம் வந்து சந்தோஷம்.
உண்மையாகவே நன்றி. இந்த உதவி செய்த செல்வராசா விமலநாயகி அம்மா, திருமுருகன் வள்ளி நாயகி அம்மா, சண்முகநாதன் துளசிகாந்தன் அவர்கள், இவர்களுக்கும் அடுத்த நந்தாங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன சார்?
ஓம் நன்றி.
சரி, அடுத்தது நாங்கள் இதை கவனமாக கொண்டு போய் அவை கொடுப்போம்.
என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன சொன்னால்
மற்ற இந்த சாரிகள் இப்போ யாருக்கு தேவைப்படுதோ அவைக்கு கொடுப்போம். வீடியோவில் பதிவு பண்ணுவோம்.
அது கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
என்ன?
நிறைய அம்மா மாதிரி இருக்கணும், தாராளமாக கொடுக்கலாம்.
ம் சரிதானே?
ம் சந்தோஷம்.
சரிதானே?
இன்றைய பயணம் நல்லா பயணமாக இருக்கும். அப்புறம் நாளைய தினம்தான் அநேகமாக இதற்குரிய வேலை திட்டங்கள் நடக்கும்.
போய் சேரும்.
ஓகே, அப்போ நாங்கள் எங்களுடைய பயணத்துக்குள்ளே போவோம்.
வாங்கோ, நாங்கள் இனி போய்க்கே பார்க்கல.
என்ன
மிச்சம் உங்களுக்கே தெரியும் தானே. சாரு கடையை கண்டா நிப்பாட்டிடுவா,
உண்மையிலேயே பசி தெரியுமே. இப்போ எவ்வளோ நேரம், இப்போ வேறு மணி நேரம் என்ன ஒன்பது மணி ஆகுது.
இல்லை கடையில் கண்டா நிப்பாட்டிடுவா.
காலையிலே இங்கே குடிச்ச டீயோட நிற்கிறோம்.
அப்போ அப்போ அதுகளை எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம்.
ஓ பயணம் செய்யக்க அப்படித்தான் ரிலாக்ஸ் பண்ணி பண்ணி தான் போக வேணும்.
ஓகே. ம் அடுத்த என்ன ஒன்று சொல்ல ஆசைப்படுறோம் பாருங்கள். இப்படியான உதவிகளை எங்களுடைய எங்களை விரும்பி எங்களோட வீடியோவை பார்க்குற நல்ல உள்ளங்கள் செய்யணும். அதாவது தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றுவோர் என்ற இதில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
போற்றுவர் போற்று.
அது மாதிரி எங்களை நேசிக்கிறதா நிறைய அன்பு உள்ளங்கள் இருக்கணும். எங்களுடைய வீடியோக்களையும் பார்த்து கஷ்டப்பட்டவங்களை பார்த்து நான் இவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்கும்போது மினக்கெட்டு எங்களுக்கு நேரம் செலவழித்து இந்த உதவிகளை செய்கிறது. உண்மையாக அவர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நாங்கள் அடுத்த கட்டம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க பார்ப்போம்.
வாங்கோ. முதலாவது எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் இன்றைக்கு கொடுக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ மாயவர் உங்களோட வருவா.
என்ன குட் மார்னிங்.
Good morning.
அப்படியே நான் வெள்ளாவிக்கு என்ன போயக்கே மனுவாக்களை சந்திச்சு கொண்டு போகிறது, வரையக்கையும் அப்படித்தான் போகிறது.
All the best, all the best. ஆ ஆ
இப்போ சரியென்று பார்த்தா காலையிலே வந்துட்டு இப்போ நேரத்துக்கு வரேன்.
ஆ ஓ இப்போ ஆள் இப்போ நேரத்துக்கு வசந்த நாங்கள் பெருத்தமாக கடை கரண்ட் வசந்த நான் கவனிக்குது.
என்ன நல்ல விஷயம். ஓ இப்போ தெரியும், நான் பார்க்குறேன்.
ஆ
நான் ஏஞ்சலும் இப்போ நீங்கள் வந்து அந்த இலக்கறி வகையெல்லாம் அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
வடிவா ஆ சரிங்க.
இதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. நான் வெள்ளாரிகள் கீரைகள் ஒரு நாங்கள் நடக்குது, நல்ல விஷயம்.
ஓ அதானே. ஆ
இப்போ முதலாவதாக இதில் நாங்கள் இப்போ லண்டன்லேருந்து நாங்கள் சாரி அனுப்பி விடுவோம்.
ஆ ஆ ஆ ரைட்.
முதலாவது உங்களுக்கே தர்றோம். என்ன பிடிச்சிருக்கேன் இந்த கலரும்?
ஓ ஓமோ நீ மாயவன் கலை மாயவன் மாயவர் உங்களோட வருவாரோ?
ஆ மாயவன் கலரா நீலம்? ஆ மாயவரங்களோட வருவார். ஆ நல்ல விஷயம். முதலாவது ரோஜா காக்கை கொடுத்து கொண்டு போகிறோம் அங்கால.
எனக்கு தந்தபடியாக வாழ்த்துக்கள்.
ஆ ஓ உண்மைதான்.
அவர் மிரட்டுகள்.
மெதட்டுகள் விளங்கும் என்ன?
யாரோ உடுப்பாரு மிரட்டுகள்.
ஸோ ஓ புது ஆனால் உண்மைதான் வடிவாக இருக்கு. என்ன நீல கலர் வடிவாக ம், அழகா இருக்கு சாரி.
நீல வடிவா சரி
அப்புறம் நாளைக்கு உடுப்பா வேணா சரியா
சரி, நான்
ம், சரி, அப்போ ரோஜாக்கா கிடைச்சது எனக்கு சந்தோஷம்.
நன்றி. ஆ சந்தோஷம்.
இப்போ நாங்கள் போயிட்டு வர போகிறோம். என்ன போயிட்டு வரோம், சந்தோஷமா வடிவா வந்து சாப்பிட்டு போங்கோ.
ஆ போயிட்டு வாங்க. ஆ நேற்று என்ன சங்காச்சது முதல்ல
சிக்கனாக்கு ரெண்டு மூணு நாள் தான் சரி.
அந்த இருபத்தேழாம் தேதி அந்த பிறந்த நாளுக்கு வாங்க. ஒரு கவலைப்படுவாங்க
அது ஆ
அச்சிங்க
ஆன்ட்டியா, கவலைப்படுவாங்க இல்லையா?
ஆஸ்டின் ஓ அதெல்லாம் நாங்கள் பிரச்சனை இல்லை.
நீங்கள் இல்லாமல் நடத்துறே இல்லை, கொண்டாடுறது.
அதான் சரிதான். ஓ இந்த முறை நீங்கள்
அவன் என்னடா பிறந்த நாள் வாழை போட்டி, நாங்கள் வாழை பற்றி சாப்பிட்றோம் இல்லையா அவனுக்கு?
இந்த முறை பிறந்த நாளுக்கு நீங்கள் தான் கலந்து கொள்ள போறீங்க.
ஆ பின்ன
அப்போ சந்தோஷம்.
யாரும் காட வரணும் விவாகம் நிப்பாட்டுவோம்மா.
ஆ
ஏன்னு கேட்க அவ முடக்கடை இங்கிலீஷ்
ஓ அப்படி இருந்தது என்னத்துக்கு ஏன் அப்படி சொன்னீங்க?
சாப்பிடுவாங்க.
எல்லாம் கதைக்கிற,
கலாரம்
என்னண்டு?
இங்கிலீஷ் கதைக்கிறாள் முடக்கடை.
கலாரம் கலாரம் கலாரம்.
ஓ அப்படியா? உங்களை விட ஒரு கலகலப்போ இல்லையே. என்ன என்னத்தை காண்டம் இந்த மட்டும் வடிவா சிரிச்சு சந்தோஷமா போறோம் என்ன தேவையில்லை, இதுதான் முக்கியம்.
ஆ அதான் இவன் தான் கண்டது அந்த காசு பணம் தேவையில்லை ஓகேவா?
சரி, அப்ப எங்களுக்கு நேரம் போது என்ன வடிவா சாப்பிட்டுட்டு போங்க.
ஓ நீங்கள் போட்டு வாங்க, தூர பயணம் கவனமாக போட்டு வாங்க, கடவுளை மண்டாடி கொண்டு போங்க.
ஓ சரிதானே?
ஆ.
Okay, thank you. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ காலையில் சாப்பிட்டுட்டு இப்போ பழையெல்லாம் தாண்டி வந்தோன்னு இருக்கிறோம். வெயில் என்று சொன்னால் அப்படி வெயிலாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணெல்லாம் கூசுது, சரியான வெயிலாக இருக்குது. இங்கே அந்த வெயிலாலே ஒரு ஆள் வந்து சைலண்டாக டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அதே நேரம் வந்து என்ன சிரிப்பு தலையே அடிக்குது அந்த எனக்கு. ம் நான் சொன்னேன் நல்லா அடிக்கட்டுமாண்டு. அப்போ இப்போ ரேடியோ கேட்டு வர்றாரு. அப்போ ரேடியோ கேட்கும்போது தான் எனக்கும் ஒரு ஞாபகம் வந்துச்சுது. ஸோ நான் எப்போவுமே வழமையாக என்னுடைய வீடியோவில் தொடக்கத்தில் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறது. இப்போ வந்து இதை கேட்டோன்னே தான் ஞாபகம் வந்தது. அந்த வகையில் இன்றைய தினமும் யாரெல்லாம் பிறந்த நாள்களை அனுஷ்டித்தீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சமாதானத்தோட சந்தோஷமாக இருக்க எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் பழையெல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கோம். வெயில்னு சொன்னால் கடும் வெயிலாக இருக்குது. ஓகே, இப்படியே எங்கள்ட பயணம் இப்படியே போய்கொண்டே இருக்குது. அநேகமாக மல்லாவி போய் சரி நாங்கள் வந்து ஸ்லோ டிரைவ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். என்ன அப்போ அதனாடி போய் சேர்ந்துடுவோம் ஒரு பன்னெண்டுக்குள்ளே. பன்னெண்டுக்குள்ளே சேர்ந்தாலும் கடும் வெயில் தான். பார்த்தீங்களா, கடும் வெயில். மாசி தொடக்கம் வைகாசி மட்டும் இங்கே சரியான வெயிலாக இருக்கும். வைகாசிக்கு அங்கெல்லாம் காற்று வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே, பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிடும். அது மட்டும் இப்போ பருத்துறை எடுத்துக்கொண்டா நல்லது நல்லாவே யாழ்ப்பாணம் எங்கே இருந்தாலும் வெயில் வெயில் தான். இப்போ நாங்கள் கிளிநொச்சி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நேரம் பத்து மணியை தாண்டிட்டுது. ஆனாலும் வந்து பாருங்க சரி கடும் வெயில் நாடி மக்கள்லாம் ரெஸ்ட் எடுக்கணுமோ காணையில். அதே நேரம் வந்து நாங்கள் இப்போ பத்து மணியாக இருந்தாலும் நாங்கள் வழமையாகவே வந்து கிளிநொச்சின்னு சொன்னாலே காலை சாப்பாடு அம்மாச்சியில் தான் சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ வந்து அதையும் தாண்டிட்டு தான் போகிறேன். அப்போ அம்மாச்சி கிட்ட வரும்போதே நான் ஞாபகம் வந்திருக்கு, அதை தாண்டிட்டு போகிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் கொடிகாமத்துலேயே எங்கள்ட காலை சாப்பாடை சாப்பிட்டோம்னு சொன்ன நாடி.
வெயில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சரியான குறைவாக இருக்கு உண்மைக்குமே ரோட்டில் ஆக்கள் எல்லாம். பார்த்தீங்களா? அப்படி அடித்து கொளுத்துது வெயில். ட்ரேடர்
கிளம்புறோம்.
ஐயோ. இன்றைய தினம் வந்து நான் சொல்லியிருந்தேன் பிறந்தநாள் வாழ் அதாவது வந்து பிறந்த தினத்தை அனுஷ்டித்தவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து ஒரு ஸ்பெஷலான நபருடைய பர்த்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்டர் சிவகார்த்திகேயனுடைய பர்த்டே. ஷோட்டா சொல்லப்போனால் sk sk அவர்களுடைய இன்றைய தினம் பர்த்டே. ஸோ எங்கள் நாங்களும் வந்து sk அவர்களுக்கு
sk நீங்கள் தம்பின்னு நினச்சிடுவாங்க.
ஆ நினைக்கட்டும் தம்பி அண்டு ஓ சிவ கார்த்திகேயன் என்றது எஸ்கேன்னு சொல்கிறது.
sk இந்த பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் sk இந்த பிறந்த நாள்,
ம்
sk சிவகார்த்திகேயன் பிறந்த நாள்.
அப்போ sk அவர்களுக்கும் எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ம், அவர் கட்டாயம் இதை பார்க்கவும் மாட்டார், கேட்க.
பார்த்தீங்களா? சந்தர்ப்பம் கிடைக்க சொல்லி விட்றோம்.
சரி, எதாச்சும் எப்பயாச்சும் காணேக்கல.
இதெல்லாம் இப்போ ரேடியோ நாங்களும் அவருடைய ஒரு ஃபேன்ஸ் தானே, அப்போ சொல்லலாம் தானே, பிரச்சனை இல்லை.
அதான் இப்போ நீங்கள் இந்தியாவுக்கு போக போகிறீங்க, ஆனால் இப்போ கா காணிக்கல சொல்லிவிடலாம் உங்களை பிறந்த ஆண்டு எங்களோட வீடியோவில் வாழ்த்து தெரிவிச்சு நாங்கள் சொல்லுவீங்களா காண்டா?
கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி என்ன கண்டா சொல்லுவேன். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா இந்தியா போக போகிறோம் தானே, இப்போ நாங்கள் சொல்லுவோம் என்ன.
ம் சரியா.
பார்த்தீங்க, நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க நாங்களும் இந்தியா போக போகிறோம்ன்றது. ஆ நல்ல விஷயம்.
அப்போ ஏதாச்சும் இப்போ ஏர்போர்ட்லையோ இல்லை எங்கேயோ நிற்க கீழே கண்டுட்டீங்கன்னா சொல்லுவீங்க.
கண்டிப்பாக போய் ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்து ஏன்னா அந்த மாதிரி செய்வேன்.
sk உங்களுடைய பிறந்த நாள் அன்று நாங்கள் வாழ்த்து தெரிவித்து நாங்கள் எங்களோட வீடியோவில் நீங்கள் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ முழுமையாக பாருங்கன்னு சொல்லுவீங்க.
ம்
பார்த்தா அவருக்கு தெரியும் என்னடா பழக்கம் இல்லாதாலே பிறந்த நாள் சொல்லியிருக்கேன்னு.
ம் நல்லா கதைக்கிறீங்க, தலையடி மாறிட்டு போல அடக்கு. அப்படியா? ஆ
ம் இப்போ சொல்லிட்டீங்க.
ஓ எஸ்கேக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருப்போம்.
ஆனாலும் எஸ்கேண்டா உங்களோட தம்பியை தான் நிற்க போயிட்டு.
நினைக்கட்டும், அப்புறம் வடிவா பார்த்தா விளங்குமே.
ம்
எஸ்கேட பிறந்த நாளுக்கு இன்னும் அதாவது வந்து எங்களோட தம்பியோட பர்த்டேக்கு என்னது ரெண்டாம் மாதம் இல்லை ஒன்பது மாதம் இருக்கு இன்னும்.
ம் ம்
ம் ஓகே, இப்போ நாங்கள் வந்து மாங்குளம் வந்துட்டோம். ஏன்னா மாங்குளம் ரயில்வே ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் இப்போ வெயிட்டிங்கில் நிற்கிறோம். இப்போ ரெயின் போகும்போது பார்க்க போகிறோம்.
இப்போ ரயில் கேட் மூடி இருக்குது மாங்குள சந்தியில்.
ஓ
என்ன காரணம் என்றால் ரயில் வரப்போகுதுன்ற அர்த்தம். விளங்குதா? ரயில் வரைக்கும் ஒரு கஃபா.
எந்த பக்கம் பெருமன்னு சொல்லுங்க அவன் சார்.
சொல்லட்டு.
ம் இப்போ நாங்கள் எங்கட வேலை பக்கமாக இட பக்கமாக வருமனு ஆகும்.
இடப்பக்கம் இடப்பக்கம் தான் வரப்போகுது.
வேகமாக சொல்லுவோம் ட்ரெயின் வரும்போது. இடப்பக்கம் தான் வரப்போகுது.
ம் இந்த பார்த்தீங்களா எப்படி?
இடப்பக்கம் உண்டா நீங்கள் சொல்கிறது இந்த பக்கம். ஆறே வந்து வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
ம்
ஆமாம், பெரிய ட்ரெயின் தான், பெரிய ட்ரெயின் தான், பெரிய ட்ரெயின் தான்.
ஓ நல்ல பெரிய என்ன கட கட கடன்னு வேகமாக போதுங்க. இங்கிலீஷ் ஐயா இழுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்குண்ணே.
எப்படி ட்ரெயின் நிற்க போகுது, நிற்க போகுது, நிற்க போகுது, நிற்க போகுது, நிற்க போகுது, நிற்க போகுது.
ஓ
மாங்குளத்தில் நிற்க போகுது.
ஆ ஆக்களை ஏற்றுறதுக்குண்ணே.
இந்த எப்படி நிற்கன்னு பார்த்தீங்களா? இன்னும் கேட் துறவடையில் துறவிட முதலே எல்லாரும் போய் நம்ம பாருங்க. கேட்
காரணம் வெயில், வெயிலத்துக்கு நிற்க முடியாது.
இந்த அதுக்குள்ள ஒரு இவர் தான் கடைசி கொடி காட்டுறாள். இவர் காட்டினா தான் போடும். கையில் கொடி வச்சு கேட்.
ஆ பச்சை கொடி காட்டினா இருந்தால் சரி புறப்படலாம்.
ம் இன்னும் துறவடையில், இன்னும் துறவடையில் பாருங்க. துறவட்டா தான் நாங்கள் போகலாம்.
இந்த பயணிகள் ஏற பயணமா
ஆட்டோக்காரர்களும் போக தான் நிற்கிறேன்.
சரி விசில் ஊதியாச்சு. மாங்குளத்துலேயும் பையன் ஏறலாம நான் ஏறிட்டு
ம் இப்போதான் துறப்படுது.
பார்த்தீங்களா?
கொடி காட்டுறார், கொடி காட்டுறார், கொடி காட்டுறார்.
காட்டியாச்சு.
ம் என் வலிக்கிட்டு இப்போ யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்க.
யாழ்ப்பாணத்துக்கு ரயில்.
ம் இப்போ நாங்கள் இஞ்சால போய் கொண்டிருக்கிறோம்.
இங்கே நாங்கள் வந்து மாமி வீட்டை கொண்டு போய் பேக் எல்லாம் வச்சுட்டு அப்படியே எனக்கு லண்டன் உசாமா தந்தான இந்த சட்டை பாருங்க. இது அங்கே வந்தவங்க கையெல்லாம் போடலாம். அதே டைம் இதுக்கு கையும் வரையில. அப்போ இந்த துணியிலே வந்து இப்போ அரை மீட்டர் துணி வேண்டுறோம் சொன்னால் கை வச்சு தைக்கிறதுக்காக ஐயா சொன்னான்னு சொன்னால் இப்போ ஒயிட் கலர் தான் என்ன மாடலன்னு சொல்லிட்டு அப்போ அது கம்மியாகவே அப்படியே தந்தாச்சு. இந்த துணியின் பேர் என்ன ஐயா? ஆ வெரண்டினா. ம் அப்போ இப்போ நான் வெரண்டினா துணி அரை மீட்டர் எடுத்துக்கொண்டு போகிறேன். சரியா? பேக்கை போட்டு தாங்க.
ஓமோ சும்மா இருக்கிறீங்க ரெண்டு நாட்கள். ஆனால் பார்த்தீங்களா இப்போ வந்த உடனே இப்போ தான் போய் பேக் எல்லாம் வச்சுட்டு வாரம். அந்த உடனே இந்த கடைக்கு வர ஒரு பலன். சும்மா இருக்கிறீங்க. எங்கே தம்பியாக்களை காணையில் ஊருக்கு போயிட்டோமே, மாறி மாறி தான் போகிறேன் நான் லீவில்.
ஊருக்கு போய்
இப்போ தம்பியாக்கள் பிறகு நீங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நாளாக போய் வாழ்க்கை அப்படித்தான்.
அப்படித்தானே வாழ்க்கை.
வாழ்க்கை தத்துவம் சொல்கிறாரு. சாப்பிட்டாச்சே மதியம்?
சாப்பிடுறது.
ஆ அப்போ நீங்கள் தனியாக சமைச்சு சாப்பிட்றது? சமைச்சு வச்சு தான் மாறுனீங்க. ஆ போய் சாப்பிட்றது என்ன அப்படியே போகுது பொழுதுகள் என்ன. ரெண்டு பேரும் போயிட்டு நீ வந்த அப்புறம் திரும்ப நீங்கள் போகிறது. சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து அப்புறமா கடையில் இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ நேரம் ஒரு மணி சரியான பசி. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சொன்னால் குத்தரிசி சாப்பிட்டு நிறைய நாட்கள். அப்போ இங்கே வந்து இது வந்து மன்னாரில் உள்ள செல்லையான சாப்பாடு கடைங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து மீன் சாப்பாடு அது வந்து பாருங்கள், குத்தரிசி சோறு, முட்டை, அப்புறம் பீன்ஸ் கறி, பருப்பு, ஸோ நிறைய கறி வகை இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து சரியான வெயிலாக இருக்குது. சோறு எனக்கு கூடிட்டுது. எந்த அளவு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சோறு கூடவா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இப்போ சாப்பிட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் அந்த மாத உதவி அவங்களுக்கு கொடுக்கணும். அடுத்த கட்டமாக இப்போ அங்கே தான் போகிறோம். ஓகே ஓகே இப்போ நாங்கள் போய் மதியம் சாப்பிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட எங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். நாளை தினம்னா நாங்கள் மன்னார் போக போகிறோமேன்னு சொன்னால் மன்னார் வந்து தூர பயணம் தானே. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்க அந்த கேம்பஸ் மாணவர்கள் வந்து கண்டியில் நிற்கணுமா. அப்போ சரி இப்படி என்ன சொல்கிறோம் உங்களுக்குரிய கொடுப்பனவு இருக்குன்னு சொன்னோன்னே அவங்க வந்து கொண்டிருக்கோம். அப்போ நாளை தினம்தான் நாங்களும் போய் அவைகளை சந்திக்க போகிறோம். இன்றைய தினம் வந்து எங்களுடைய இந்த சம்பவத்தை தான் ஒரு காணொலியாக உங்களோட உங்களுடன் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும். பாவம் எல்லாவில வெயிலுன்னு சொன்னால் சொல்லவே இல்லை, அடித்து கொளுத்துது வெயில். அங்கால வந்து ஒரு குட்டிமா ஸ்கூலால் வந்து நல்ல மாடல் ட்ரெஸ்ஸோடு நிற்கிறாங்க. ஸோ அப்போ நான் அங்கே நிற்பேன் தானே, அப்போது யார் அந்த குட்டிமாண்ட சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு காண்பிப்போம். ஏன்னா
எஸ்மி.
குரலை மட்டும்தான் காட்டக்கூடிய நிலைமையில் இப்பொழுது அஸ்மி குட்டி நிற்கிறா. ஓகே, அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். அஸ்மீர் பாய் சொல்லி விடுங்க.
ஹாய்.